எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாளைக்கு முன்னாடி lal salaam என்கிற படத்துடைய ஆடியோ லாஞ்சில் நடிகர் ரஜினிகாந்தனுடைய மகள் சௌந்தர்யா பேசிய பேச்சு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க அப்பா வந்து சங்கி கிடையாது, அவர் சங்கின்னு யாரும் சொல்லாதீங்க, அவர் சங்கியா இருந்திருந்தா இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாரு, அதனால அவர் சங்கி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, சங்கின்னா அவ்வளவு மோசமான ஆபாசமான வார்த்தையா, கெட்ட வார்த்தையா? ஏன் இப்படி சங்கின்னா எங்க அப்பாவை சங்கி இல்லைன்னு சொல்றீங்க? சங்கிங்கிறது வந்து ஒரு நல்ல சொல்லு, சங்கிங்கிறது வந்து இந்துக்களை பெருமைப்படுத்தக்கூட சொல்லுன்னு சொல்லி பாஜக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அப்பா சங்கி இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. உண்மையிலே ரஜினிகாந்த் அவர்கள் சங்கியா சங்கி இல்லையா? சங்கிங்கிறது என்ன மாதிரியான அர்த்தத்துல புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தை? அது அசிங்கமான ஆபாசமான கெட்ட வார்த்தையா? யார சங்கின்னு சொல்லலாம் அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சங்கியா சங்கி இல்லையாங்கிறதுக்கு முன்னாடி யார சங்கின்னு சொல்றாங்க சொல்றோம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள். உண்மையிலே சங்கி அப்படிங்கிற அந்த சொல்லுக்கான விளக்கம்னா அமைப்பு, இல்லை வந்து சங்கம். சங்கம் என்று சொல்லுதான் சங்கி. சங்கத்தை ஒருங்கிணைப்பவர், சங்க பிரதிநிதி, சங்க உறுப்பினர், அவர் சங்கின்னு அழைக்கப்படுறாரு. ராஷ்டிரியம் சுயம் சேவாக் ஆர் எஸ் எஸ் இதனுடைய உறுப்பினர்களும் சங்கி என்று அழைக்கப்படுறாங்க. அதற்கு அந்த இந்துத்துவ ஆதரவாளர்கள் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, பாஜக, இப்படி பல்வேறு அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள் இருக்கக்கூடியவரும் சங்கி என்று அழைக்கப்படுறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இந்த சங்கிங்கிற சொல்ல பிஜேபி காரங்களை பார்த்து, குறிப்பாக யாரெல்லாம் மக்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக இருக்காங்களோ, குறிப்பா யாரெல்லாம் வந்து எட்டு வழிச்சாலை வேணும், விவசாய நிலத்தை அழிச்சிட்டு மக்களுக்கு எதிராக எட்டு வழிச்சாலை வேணும்னு சொல்றாங்களோ அவங்களாம் சங்கி மனநிலையில பேசுற அப்படின்னு சொல்றாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தை அழிச்சிட்டு அந்த பரந்தூர்ல எவன்லாம் விவசாய ஏர்போர்ட் வேணும்னு சொல்றானோ அவனை சங்கின்னு சொல்றோம். யாரெல்லாம் வந்து பெட்ரோல் டீசல் விலை ஏறும்போது அது அரபு நாட்டுல கச்சா எண்ணெய் விலை ஏந்திருச்சு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்குறானோ அவனை சங்கின்னு சொல்றோம். சென்னை வெள்ளத்துல கஜா புயல்ல, தானே புயல்ல, வர்தா புயல்ல, ஒக்கி புயல்ல இதெல்லாம் மக்கள் வந்து தவிச்சிட்டு இருக்கும்போது இதெல்லாம் இயற்கை பேரிடர்ப்பா, இதை பத்தியெல்லாம் கவலைப்படக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு யாரெல்லாம் முட்டு கொடுக்குறானோ அவனை சங்கின்னு சொல்றோம். எல்லாவற்றையும் தாண்டி ரஜினிகாந்த் ஏன் சங்கி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஸ்டெர்லைட்ல மக்கள் துடிக்க துடிக்க கொல்லப்படும் பொழுது அங்க போய் பார்த்துட்டு வந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சமூக விரோதிகள் உள்ள புகுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால நடிகர் rajinikanth அவர்களையும் மக்களுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு சொல்லி அன்றையிலிருந்து தான் சங்கி என்று அவர் அழைக்கப்பட்டார். இப்போ ராமர் கோயிலுக்கு வேற அவர் போயிட்டு வந்தாரு. தொடர்ச்சியா வந்து யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தாரு. தமிழ்நாட்டு அளவில், இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மறைமுகமாக ஒரு ஆதரவாக நடிகர் rajinikanth அவர்கள் இருப்பதனால அவரையும் சங்கி என்று அழைச்சாங்க. இப்போ சங்கி என்று உண்மையான சங்கி இருக்குங்க பாருங்க, பிஜேபி காரங்க, ஆர்எஸ்எஸ் காரங்க, விஸ்வ இந்து பரிஷத்து. இப்ப அண்ணாமலை ஒரு சங்கி, அவர் கோச்சிக்கவே மாட்டார், ஏன்னா அவர் சங்கி தான். அதே போல ஹெச் ராஜா ஒரு சங்கி, அவர் கோச்சிக்கவே மாட்டாரு. அமித்ஷா ஒரு சங்கி, மோடி ஒரு சங்கி, யோகி ஆதித்யநாத் ஒரு சங்கி, அவங்க உண்மையான சங்கி. ஆனா நடிகர் rajinikanth அவர்கள் சங்கி மனநிலைக்கும் ஒரு நடுநிலை மனநிலைக்கும் எடைப்பட்ட மனநிலையில இருக்கக்கூடியவர். ஒண்ணு நடுநிலையாகவும் இருக்க மாட்டாரு, அந்த பக்கம் போயிட மாட்டாரு. தன்னை வந்து ஒரு ரெண்டு நிலையில இடையில நிப்பாட்டுறதுனால அவரை தங்க சங்கியாவும் அடையாளப்படுத்த முடியல, நடுநிலையாளரும் அடையாளப்படுத்த முடியல. அதனால அவர் ஒரு டிஸ்டர்ப்டு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு விருப்பப்பட்டதை செய்வார், அவர் என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரு, அது விருப்பத்தோட. அப்புறம் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னாரு, அதுவும் அவரோட விருப்பத்தோட. திடீர்னு கிடைச்சு யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுந்தாரு, அதுவும் அவரோட விருப்பத்தோட. ராமர் கோயிலுக்கு முதல்ல போய் உட்கார்ந்தாரு, அதுவும் அவரோட விருப்பத்தோட. அப்போ ஒரு விருப்பத்தோட அவர் இருக்காரு. அப்படி ஒரு மனிதர். ஆனா இந்த படத்துல அவர் வந்து நடிச்சதுக்கான முக்கிய முக்கியமான காரணம், இந்த படம் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய படமா. குறிப்பா கிரிக்கெட்ல கூடிய மத அரசியல், இஸ்லாமியர்களை வந்து வெறுப்புணர்ச்சியோடு பார்க்கிற ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலை உடைக்கிற இஸ்லாமியர்கள், இந்துக்கள் எல்லாருமே இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள், நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி தான், மதத்தால பிரிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை, கோட்பாட்டை பேசக்கூடிய படத்துல ஒரு இஸ்லாமியர் கதாபாத்திரத்தை ஏற்று முகைதீன் பாய் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று நடிகர் rajinikanth வந்து நடிக்க வந்திருக்காரு. அதனால அவர் வந்து பிஜேபி ஆதரவாளர், சங்கியா இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு மொஹிதீன் பாய் அப்படிங்கிற மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய கதாபாத்திரத்துல நடிக்க முடியுமா? அதனால அவரை சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஐஸ்வர்யா அவர்கள் சொன்னது அவருடைய உண்மையான கருத்து. உங்க அப்பாவை சங்கின்னு சொல்றதை அவரால் தாங்க முடியல. சங்கி என்பது வந்து அது ஆபாசமான சொல்லா, கெட்ட வார்த்தையா என்பதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல சங்கிங்கிறது வந்து ஒரு மக்களுக்கு எதிரானவன், தமிழர்களுக்கு எதிரானவன், தமிழருடைய பண்பாடு கலாச்சாரத்துக்கு எதிரானவன், தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிரானவன், தமிழருக்கு எதிராக போடக்கூடிய திட்டங்களை ஆதரிக்கிறவன் சங்கி அப்படின்னு பார்க்கப்படுது. அதனால அந்த சங்கி எங்க அப்பா கிடையாது, எங்க அப்பா தமிழ்நாட்டுக்குடியும் தமிழ் மக்கள் கூடயும் கலந்திருக்காரு, அவர் தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒருபோதும் செயல்பட மாட்டாரு அப்படிங்கிறத தான் மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா அவர்கள் வந்து மறைமுகமாக சொல்ல வந்திருக்காங்க. இப்போ இந்த ஒற்றை வார்த்தையை வச்சுக்கிட்டு நடிகர் rajinikanth சங்கி தாங்க, அவர் அப்படித்தாங்க திட்டுவான் அப்படின்னு பல பேர் கிளம்பியிருக்காங்க. உண்மையிலே வந்து நடிகர் rajinikanth அவர்கள் சங்கி என்றால் ஸ்டாலின் யாரு?
ஸ்டெர்லைட்ல சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்கன்னு சொன்ன rajinikanth சங்கி என்றால், அந்த ஸ்டெர்லைட்ல மக்களை கொன்ற பதிமூணு காவல்துறை அதிகாரிகளுக்கு போஸ்டிங் போட்டு உயர் பதவி கொடுத்திருக்காரு மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், அவரும் சங்கி தானே? மக்களுக்கு எதிராக செயல்படுபவன், மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்படுவன், மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்துவன் சங்கி என்றால், பல்புடுங்கி பல்வீர் சிங்க்கு மீண்டும் போஸ்டிங் கொடுத்து உயர் பதவிக்கு உட்கார வச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின், அவரும் சங்கி தானே? மக்களுக்கு எதிராக பேசுறவன், விவசாயத்துக்கு எதிராக பேசுறவன் சங்கி என்றால், செய்யாறுல சிப்காட்டை கொண்டு வந்து அந்த விவசாய நிலத்துக்கு ஆக்கிரமிக்க இருந்த தமிழ்நாடு அரசை எதிர்த்து போராடிய விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போட்டார தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், அவரும் சங்கி தானே? இல்ல சாமி கும்புறவன் தான் சங்கி, ராமர் கோயில முத வருஷம் போய் உட்கார்ந்தான் சங்கினா, ராமர் கோயிலுக்கு மொத ஆளா போயிட்டு இங்கிருந்து நன்கொடை கொடுத்தார அவங்க அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அவர் சங்கி தானே? திமுக இருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் ராமர் கோயிலுக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்தது மட்டும் இல்லாம, அங்க நன்கொடை கொடுத்தது மட்டும் இல்லாம, ராமர் கோவிலுக்கான பாபர் மஸ்ஜித் இடிப்புக்கான தீர்ப்பு வந்த பொழுது யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் மோகன் பகவத்தும் சொன்ன கருத்தை அப்படியே தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொன்னாரு, இந்த தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னார. அதுக்கு பேர் என்ன மனநிலை? சங்கி மனநிலை தானே? இல்ல அப்படிலாம் இல்ல, பேசுறது மட்டும் சங்கி கிடையாது. rajinikanth வந்து தொடர்ச்சியா வந்து இந்த சாமி கும்பிட்டுட்டே இருக்காரு, அமே இமயமலை கிளம்பி போறாரு, யோகி ஆதித்யநாத் காலில் விழுறாரு அப்படிங்கிறீங்க. யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்த rajinikanth சங்கினா, புட்டபர்த்தி சாய்பாபா காலில் விழுந்த ஸ்டாலினும் சங்கி தானே? காசி ராமேஸ்வரம் போறதுனால மோடி சங்கி, கேத்ரிநாத், பத்ரிநாத், அமர்நாத் இமயமலை குகைக்குள்ள போறதுனால rajinikanth சங்கினா, இதே ராமேஸ்வரம் கோயிலில் இருக்கக்கூடிய பதினோரு தீர்த்த கிணறுகளை விழுந்து விழுந்து அப்படியே அள்ளி அள்ளி தண்ணிகளை தண்ணியை தெளிச்சார உங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இங்கிட்டு இருந்து பச்சை கலர் கயிறு, மஞ்சள் கலர் கயிறு, சிகப்பு கலர் கயிறுன்னு அஞ்சாறு கயிறை கட்டிக்கிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவர் திரிதாரே, அவருக்கு பேர் என்ன? அவரும் சங்கி தானே? இல்ல தன்னை நம்பாது, தன் உழைப்பை நம்பாது கோவில் கோவிலா rajinikanth அலைகிறாருங்க, அதனால அவர் சங்கின்னு சொல்றோம்னு கோவிலுக்கு போறதுனாலே rajinikanth சங்கின்னு சொன்னோம்னா, திருச்செந்தூர் கோயில்ல சூரசம்காரத்தை ஆரம்பிச்சு சத்ரு சம்கார யார யாகத்தை ஆரம்பிச்சு தமிழ்நாடுடைய க வெக்காளியம்மை மாரியம்மை சமயபுரத்தா இந்த கோயிலாம் பத்தாதுன்னு சொல்லி திருப்பதி கோயிலில் போய் கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படி நடந்தே போய் தன் கணவன் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி ஒவ்வொரு மாசமும் ஏறி போனாங்களே துர்கா ஸ்டாலின், அவங்களுக்கு பேர் என்ன? அதுவும் சங்கித்தனம் தானே? அதுவும் சங்கி தானே? இல்ல பாஜக காரங்களுக்கு ஆதரவாக செயல்படுவது, பாஜகவை ஆதரிப்பது, மோடியை ஆதரிப்பது தான் சங்கித்தனம் என்றால், தமிழ்நாட்டில் நல்ல கண்ணுவை தோக்கடிச்சிட்டு சிபி ராதாகிருஷ்ணனை பாராளுமன்றத்துக்கும் ஹெச் ராஜாவை சட்டமன்றத்துக்கும் அனுப்பி தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு விதையை போட்டு கொடுத்த கருணாநிதி முழு சங்கி தானே. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடை வைத்த போதும், தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்க வரைக்கும் ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடை இருந்த போதும் கூட இந்த ஆட்சி வந்த பிறகு ஆர் எஸ் எஸ் ஊர்வலங்கள் தமிழ்நாட்டில் அப்படி அமைதியா கொண்டு போத அதுக்கு பேர் என்னத்தனம்? சங்கித்தனம் தானே. rajinikanth அவர்கள் அது வெளிப்படைத்தன்மையோடு அவர் வந்து நான் வந்து ராமரை வழிபடுவேன், முருகரை வழிபடுவேன், ராகவேந்திராவை வழிபடுவேன், நான் வந்து இமயமலைக்கு போவேன், அயோத்திக்கும் போவேன் என்று வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற rajinikanth அவர்கள் தன்னை சங்கின்னே நினைக்கிற ரஜினிகாந்தே சங்கின்னு நீங்க கேவலப்படுத்தி அழைப்பீர்கள் என்றால், தமிழ்நாட்டில் கோவில் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பதி கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் நிற்கிற கலைஞருடைய பேரன் அருள்நிதிக்கு என்ன பேரு? பகுத்தறிவு, சுயமரியாதை, கடவுள் மறுப்பு பேசிய ஒரு குடும்பத்துல பிறந்துட்டு தமிழ்நாட்டு கோவில்லாம் வேண்டாம், குலசாமி கோயிலாம் வேண்டாம், திருப்பதி வெங்கடாஜலபதி தான் வேணும், கோயிந்தா கோயிந்தா நாங்கள் ஓங்கோல் வகைரா என்று சொல்வதற்காக போயிருக்காரு. அதுக்கு பேர் என்னடா? இந்தியாவுடைய வளங்களை அழிப்பதற்காக கார்ப்பரேட் முதலாளிகளை, அந்நிய முதலாளிகளை உள்ள விடுவதனால மோடி சங்கி. அப்போ இங்க தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் சொல்லி உலக முதலீட்டாளர் மாநாடு கொண்டு வந்து இங்க இருக்கிற நிலங்களையும் வளங்களையும் மக்களுடைய உழைப்பையும் சுரண்டி கொடுப்பதற்கு அந்நிய முதலாளிகள் தமிழ்நாட்டுக்குள்ள விடுகிற ஸ்டாலின் சங்கி தானே. குறித்து rajinikanth அவர்கள் பேசும்போது சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை என்பது போல ஐஸ்வர்யா அவர்கள் பேசல, அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்து. அவங்க ஒரு மெச்சூரிட்டியானவங்க, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, நாலஞ்சு படம் எடுத்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எங்க அப்பாவை அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்ல அப்படி இருந்திருந்தா, அவர் அந்த மனநிலையில இருந்திருந்தா, அவர் வந்து ஒரு தன்னை வந்து இந்துவாகவோ இந்துத்துவவாதியாகவோ இல்லை வந்து சங்கி மனநிலையில இருந்திருந்தா இந்த படத்துல அவர் நடிக்க மாட்டாரு அப்படின்னு அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொன்று படம்ங்கிறது வந்து படத்தை நடிகர் rajinikanth படமாக தான் பார்ப்பாரு. அவர் ஒரு வில்லன் கதாபாத்திரம் பண்ணுவார், மது அருந்துவர் பண்ணுவார், சிகரெட் பிடிப்பது போல பண்ணுவார், எந்த மாதிரி கதாபாத்திரம் ஜெயிலில் மகனையே கொல்ற மாதிரி பண்ணியிருக்காரு, அங்கே சொந்த மகனை கொல்லுவாரா? அப்போ படத்துக்காக அவர் மொஹிதீன் பாயாகவோ வேறு யாராகவோ வந்திருக்கலாம். ஆனாலும் ரஜினி மரியாதைக்குரிய இயக்குனர் ஐஸ்வர்யா அவர்கள் வந்து அந்த அவங்களுக்கு ஒரு வழி இருந்திருக்கு. அப்பா அப்படிலாம் சொல்றாங்களே, அப்படிலாம் அவர் கிடையாது, அவர் எல்லாரையும் தான் நேசிக்கிறாரு. கட்சி அவங்க ரசிகர்களாக கூட இஸ்லாமியர் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, எல்லா சாதி சேர்ந்தவன் இருக்கிறான். இந்தியா முழுக்க பல்வேறு இன மக்கள் அவரை கொண்டாடுறாங்க, ஜப்பான்ல கொண்டாடுறாங்க, சிங்கப்பூர்ல கொண்டாடுறாங்க, பல மொழி பேச கொண்டாடுறான். அப்படிப்பட்ட ஒருத்தரை போயிட்டு எதுக்கு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தக்காரனா, குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு சொந்தக்காரனா ஒரு சங்கின்னு சொல்லி அடைக்கிறாங்க? அவர் கடந்த காலத்தில் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளா, இல்லை கால சூழ்நிலையில கொடுத்த பேட்டிகள்ல ஸ்டெர்லைட்டா இருக்கலாம், இல்லை வந்து பாஜக குறித்த அவருடைய கருத்துக்களா இருக்கலாம், மோடி குறித்த அவருடைய கருத்துக்களா இருக்கலாம், இதனால அவர் சங்கின்னு அறியப்பட்டிருக்கலாம். அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்ல வந்திருக்காங்க. ஆனா அவர் அப்படி இல் இருக்காரா இல்லையா என்பதை அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருக்காரா, மோடிக்கு ஆதரவா இருக்காரா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவா இருக்காரா அப்படிங்கிறத அவருடைய செயல்பாடுகள் தான் காட்டணும். இது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இது ஒண்ணுக்காகவே ஐஸ்வர்யா அவர்களையும் rajinikanth அவர்களையும் கடுமையாக விமர்சிக்கிற இந்த திராவிட கும்பல், முதல்ல சங்கி என்பது தமிழ்நாட்டுடைய பார்வையில கெட்ட வார்த்தை அப்படி என்றால் திராவிடங்கிறது அதை விட கேவலமான வார்த்தை தானே. என்னை பொறுத்தளவுக்கு சங்கி என்பது தமிழ்நாட்டுடைய வளங்களுக்கு, மக்களுக்கு, விவசாயத்திற்கு எதிராக, மோடிக்கு ஆதரவாக, கார்பரேட்டுக்கு ஆதரவாக நிற்கிறது சங்கி. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுடைய வளங்களுக்கும் தமிழ்நாட்டுடைய நிலங்களுக்கும் தமிழ்நாட்டுடைய மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் எதிராக இருக்கிற ஒரு வார்த்தை தான் திராவிடம். நான் கூட சொன்னேன், யாரையாவது கேவலமா திட்டணும், அசிங்கமா திட்டணும், அவன் மேல ரொம்ப கோபம் இருக்கு, ரொம்ப அநாகரிகமா இருக்கான், அவனை வந்து நீங்க வந்து வேற எந்த வார்த்தையும் சொல்லி திட்ட வேண்டாம், உடல் உறுப்புகளை வைத்து அவனை திட்டணும், அவனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா போடா திராவிடா அப்படின்னு சொல்லலாம். இதை விட உலகத்திலே கேவலமான ஒரு வார்த்தை இல்லை. ராஜபக்சே மேல நமக்கு ஒரு வெறுப்பு வருதா, டே ராஜபக்சே திராவிடா அப்படின்னா அதை விட அசிங்கம் இல்லை, அது நாண்டுகிட்டு சாகிற மாதிரி ஒரு வார்த்தை. திடீர்னு நம்ம வந்து ஒருத்தர் நம்மளை வந்து அவ்வளவு கேவலமா பேசுறோம்னா பதிலுக்கு ஒண்ணுங்க சொல்லணும்டா, போடா திராவிடா அப்படின்னா அதை விட ஒரு அசிங்கமான வார்த்தை இல்லை. அதனால நம்ம திராவிடாங்கிறது கெட்ட வார்த்தை தான், சங்கி என்பது அதை விட ஒரு மோசமான மக்களுக்கு எதிரான வார்த்தை தான்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.